தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்களில் தீப்பெட்டி ஆலைகள் இன்று முதல் 10 நாட்களுக்கு வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளன. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி, நெல்லை, தென்காசி, விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களில் அதிக அளவு தீப்பெட்டி உற்பத்தி நடைபெற்று வருகிறது. அதிலும் கோவில்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளில்தான் அதிக தீப்பெட்டி ஆலைகள் இயங்கி வருகின்றன. மூலப்பொருட்களின் விலை உயர்வு, தீப்பெட்டியின் விலை அதிகரிப்பால் ஆர்டர்கள் குறைவு, தீப்பெட்டி பண்டல்களின் தேக்கம் என தீப்பெட்டி உற்பத்தியாளர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் ஒருமுறை பயன்படுத்தக்கூடிய சீன பிளாஸ்டிக் லைட்டர்கள் சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது. இதனால் தீப்பெட்டி உற்பத்தி தொழில் அடியோடு பாதிக்கப்படும் ஆபத்து ஏற்பட்டுள்ளது.
சில ஆண்டுகளாக சைனா சிகரெட் லைட்டர், பிளாஸ்டிக்கிலான சைனா லைட்டர் வருகையினால தீப்பெட்டி தொழில் ரொம்ப நசிஞ்சு போச்சு. ஏன்னா ஒரு லைட்டர் விற்றா 20 தீப்பெட்டி விற்கக்கூடிய பாதிப்பு ஏற்படுத்துது. 20 தீப்பெட்டி செய்யக்கூடிய வேலையை ஒரு சைனா சிகரெட் லைட்டர் செய்து என்னால் தொழில் அழிஞ்சு போகக்கூடிய சூழ்நிலைக்கு இருக்குது. இன்னும் ரொம்ப நாள் வேண்டாம், ஒரு வருஷம் விட்டாச்சுன்னா இந்த பகுதியில் தீப்பெட்டி இல்லாமல் போயிடும். 100 வருஷம் 4 லட்சம் தொழிலாளருக்கு சோறு போட்ட ஒரு தொழிற்சாலை இந்த தமிழகத்தை விட்டு அகன்று போகிறதுக்கு இந்த லைட்டர் ஒரு காரணமாக இருக்கும்.
நடுவண் மாநில அரசுகள் உறுதியான நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி இன்று முதல் தீப்பெட்டி ஆலைகள் வேலைநிறுத்தத்தை தொடங்கியுள்ளன. 10 நாட்கள் நடைபெறவுள்ள இந்த வேலை நிறுத்தத்தால் 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதில் பெண் தொழிலாளர்களே அதிகம். மேலும் பல கோடி ரூபாய் வணிகம் பாதிக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது.